வணக்கம் பிரிசலாட். பாருங்க இந்த கல்லணை, இந்த கல்லணை பாருங்கள், இந்த கல்லணை சரியா? இந்த கல்லணை வந்து அன்றைக்கி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். எப்படின்னு கேட்டால், இவன் வந்து அந்த தங்க சாமான் எடுத்து கொடுக்குறதாக அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சகோதரிகள் ஒரு வீட்டில் வேலை செய்திருக்கிறாங்க. இன்னொரு சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, இந்த சகோதரிக்கு தங்க சாமான் வாங்கணும் இந்த பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு. அந்த சகோதரி சொல்லி தான் இவனை பற்றி அந்த ச சகோதரிக்கு தெரியும். அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு என்னமாவது தொடர்புகள் எதுவும் இருக்குதா இவனோட அப்படின்ட்டு. இல்லை அக்கா, அவனுக்கு அவனை வந்து தம்பின்னு தான் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க, தம்பின்னு தான் சேவ் பண்ணுவாளுக, ஆனால் எல்லா விதமான விளப்பமும் வச்சுருப்பாளுக அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்ல வேணாம், எல்லாரும் அப்படி இல்லை சரியா? எல்லாத்தையும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எல்லா பெண்களும் கெட்டவங்க, எல்லா பெண்களும் நல்லவங்கன்னு கூட நம்ம சொல்ல முடியாது சரியா? ஸோ இந்த சகோதரி வந்து இருநூறு டினாருக்கு ஒரு மாலையும் ஒரு பேஸ்லெட் ஒரு அது மாதிரிக்கு இருநூறு டினாருக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு சொல்லியிருக்கிறேன், நான் வாங்கிட்டு வரேன், நீங்கள் காசை ரெடியாக்கி வைங்க அப்படின்ட்டு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த அவங்களுடைய டிரைவரும் கிட்டத்தில் இருந்திருக்கிறாரு. அந்த வீட்டு டிரைவரும் வெளியில் வந்திருக்காங்க. காசை அந்த இப்படி வச்சுக்கிட்டு, அதாவது காசை சும்மா அந்த இப்படி வச்சு இப்படி கையில் வச்சுருந்தா, அந்த காசை இப்படி வச்சுருந்தா டக்குன்னு இப்படி பிடுங்கலாம். இப்படி நம்ம பிடிச்சி ப பத்தி போட்டு வைக்கிறது இல்லையே, இப்படி வைக்கிறது இல்லையே, இப்படி தான் வச்சுருப்போம் நம்ம காசை. ஏன்னா இப்படி இவன் வந்த கைக்கு வந்து அந்த சாமானை இந்த கையில் வச்சுக்கிட்டு பித்தளை சாமானை தான் வாங்கிட்டு வந்திருப்பான். வாங்கி வந்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீட்டிக்கு இருந்த காசை உடனடியாக கையில் இருந்து பிடுங்கிக்கிட்டு இவன் ஓடிட்டான். சா காசும் இந்த சம்ப இந்த தங்க சாமான் கொடுக்கல. அப்போ நான் இவனை தேடி பார்த்ததில், நான் வீடியோ போட்டதில் எனக்கு ரெண்டு மூணு பேர் கால் பண்ணினாங்க. ரெண்டு மூணு பேருக்கு நான் நம்பர் கொடுத்து கேட்டு கால் பண்ணினாங்க. ஒரு ஒரு சகோதரி கொடுத்தாங்க. இரண்டு சகோதரமார்களும் அவங்கக்கிட்டையும் பேசினேன். அப்போ அவங்கள என்கிட்ட கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, இவன் சல்மியாவில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. சல்மியாவில் இருக்கிறாங்க, ஆனால் எக்ஸாக்ட்லி இடம் தெரியாதக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சகோதரர்கள்கிட்டையும் காசை பிடுங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு, நான் இப்போ கடன் தரேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, எப்படியா அப்படியான்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நூறு நூற்றி ஐம்பது கிட்ட வாங்கிக்கிட்டு, அதாவது ஒன்றா இருக்கும்போது ஒரு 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 ரூம்லேயோ இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்கிறது தான் அது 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 சகஜம். அது அந்த மாதிரி அந்த பையனுங்க ரெண்டு பேருமே அந்த காசை கொடுத்துருக்குறானுங்க. அவனுங்கக்கிட்டையும் இருந்துட்டு இவன் சொல்லாமல் இவன் சல்மியா சைடில் போயிட்டு இருக்கிறதாக தான் இப்போ கேள்வி. யாராவது இவனை கண்டா இங்கே பாருங்கள் சரியா? இன்னொரு ஃபோட்டோ வேணும்னாலும் போடலாம், எனக்கு இன்னொரு வீடியோலையும் நான் போட்டிருக்கேன், ரஷ்மிகா மதுசாங்க. ஸோ இந்த மாதிரிக்கு பல கள்ளத்தனமான வேலை இவன் செஞ்சுருக்கான். இப்போ எனக்கு இப்போ நான் வந்து இந்த சகோதரிக்கிட்ட சொன்னேன், வாங்க போயிட்டு போலீஸில் சொல்லுவோம் அப்படின்ட்டு. ஆனால் போலீஸில் சொல்கிறதுக்கு அந்த சகோதரிக்கு இந்த மாதிரியான அலவுடு இல்லை அவங்களுக்கு வெளியில் வந்து அதை சொல்கிறதுக்கு, சரியா? அதனால் இவன் தப்பிச்சிட்டான். நான் சொன்னேன், நான் வாரேன் உங்களுக்கு, நான் வாரேன் போலீஸுக்கு போயிட்டு உங்களோட நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போ ரெண்டாவது பையனை நான் ஏன் போடுறேன்னு கேட்டால், இந்த மாதிரியானவனுங்களை வந்து நாங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். இவன் பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பயலாக இருந்தாலும் இவனுக்கு எவ்வளோ தூரம் மூளை இருக்குது, மற்றவங்களுடைய காசுகளை பிடுங்கிக்கிட்டு எப்படி தாய் தந்தைகளுடைய வளர்ப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. என்னுடைய தாய் தந்தைகளெல்லாம் உண்மையிலேயே அப்படித்தான் வளர்த்தாங்க எங்களுக்கு. எங்களுக்கு நாங்கள் ரொம்ப ஏழையாக இருந்தாலும் கூட எங்களுக்கு அடுத்தவங்களுடைய சாமான்களை எடுக்கிறதுக்கோ இல்லை அடுத்தவங்க வீட்டில் களவு எடுத்துக்கிட்டு வர்றதுக்கோ பொய் சொல்கிறதுக்கோ அந்த மாதிரியெல்லாம் பழக்கம் பண்ணியெல்லாம் இல்லை. ஸோ அந்த பழக்க வழக்கங்கள் எனக்கிட்ட எல்லாம் ரொம்ப அதுக்கு வந்து இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்கிறேன். நான்லாம் உண்மையிலேயே என்ன எனக்கெல்லாம் அந்த மாதிரியான மனப்பான்மை இருக்கிறது வந்து இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எப்படின்னு கேட்டால், என்னுடைய மகன் குவைட்டில் இருக்கிறாரு, அவருக்கு சாப்பாடு அது இதுக்கு நான் இங்கே சமைச்சி ஒரு டிரைவருக்கு கொடுத்தேன். நான் கொடுப்பேன், கொண்டு போயிட்டு கொடுக்க சொல்லி. அதே மாதிரிக்கு ஒரு அரை கேடி கூட தான் கொடுப்பேன். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒன்றரை கேடினா ஒரு ரெண்டு அரை கேடி கூட தான் கொடுப்பேன். ஏன்னா நம்ம புள்ளோட சாமானை கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்களே, அதுக்கு ருசியாக சாப்பிடுதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டேக்ஸி டிரைவர் என்ன செஞ்சார், கடைசியில் என்ன செஞ்சான் அவன் தான் சொல்லணும். செஞ்சான் என்னன்னு கேட்டால், அக்கா எனக்கு ஒரு அஞ்சு கேடி வேணும்னு சொல்லி சொன்னான். பாருங்கள், எனக்கிட்ட இருந்து இப்போ எனக்கிட்ட ஒவ்வொரு மாதமும் அவனுக்கு வந்து எங்களுடைய சகோதரியோட பிள்ளையும் இங்கே இருக்குது, என் மகனும் இங்கே இருக்கார். அதுகளுக்கு சாமான்கள் எதுகளும் கொண்டு போயிட்டு சாப்பாடு சாமான்லாம் செஞ்சு கொடுத்தேன்னு சொன்னால் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு அந்த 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 சர்வீஸ் இருக்குது எனக்கிட்ட. சரியா? நானாலும் எங்கேயாவது தூரமாவது போகிறதுனாலும் கூப்பிடலாம். அப்படியேப்பட்ட ஒரு நம்பிக்கையில் தான் ஒரு அஞ்சு டினார் எனக்கிட்ட வாங்கினான் அந்த டாக்ஸி டிரைவர். வாங்கிட்டு இன்னும் வரைக்கும் இப்போ ஒரு மூணு கிழமை ஆக போகுது. ஆனால் நான் கால் பண்ணி கால் பண்ணி கால் பண்ணி இங்கே பாருங்கள், நான் கால் பண்ணி கால் பண்ணி கூப்பிட்றேன். ஏன்னு கேட்டால் அந்த மனுஷன் கால் பண்ணி சொன்னது என்னன்னு கேட்டால், என் டாக்ஸி இங்கே பாருங்கள், அந்த டாக்ஸி இதாகிருச்சு, இங்கே பாருங்கள் எப்படி இவ்வளோ தெரியுது இல்லை எனக்கு, இங்கே இங்கே பாருங்கள் எத்தனை கால் பண்ணியிருக்கேன்ட்டு. சரியா? எத்தனை கால் பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ நான் அந்த அஞ்சு டினார் பெருசு இல்லை. ஆனால் அந்த பொய்க்கார பையன் வந்து அன்னைக்கு கார் உடஞ்சி போச்சாக்கா எனக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையுதுன்னு சொல்லி சொல்கிற நேரத்தில் என் மகன்கிட்ட சாப்பாடையும் கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த ஒரு ஒரு அஞ்சு கேடி இருக்கிற நேரம் எனக்கு தந்துடு. ஏன்னா அஞ்சு கேடினா இன்னொருத்தருக்கு கொடுக்குறதுக்கு நம்ம சும்மா கிடைக்கிற ஐயாயிரம் ரூபா ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்லாம் ஸ்ரீலங்காவில்னா. ம் அப்போ சும்மா இல்லையே அதை வச்சு. அப்போ இந்த மாதிரியான கள்ளனுங்க இருக்கிறானுங்க. அப்போ இந்த மாதிரியான கள்ளனுங்களும் இருக்கிறானுங்க. பொம்பளைங்க கிட்ட ஏமாற்றி வாங்கிக்கிட்டு, பொம்பளைகளுக்கு பொய் சொல்லி வாங்கிக்கிட்டு. அதே மாதிரி பெண்களும் இப்போ சில பெண்கள் அது வந்து இலங்கையிலேருந்து நடக்குது இப்போ, சரியா? இலங்கையிலேருந்து நடக்குது. பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட காசு பறிக்கிறது. எப்படின்னு கேட்டால், நான் கல்யாணம் கட்டிக்கிறேன், அப்படியா அப்படியா, எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும், ரொம்ப நாள் பழகுற ஆளுக பழகி போட்டுட்டு அதுக்கு பிற்பாடு அந்த காசு பணமெல்லாம் வாங்கிவிட்டு விட்டுடுறாளுங்க. அது வந்து பெண்கள் நூற்றில் ஐந்து சதவீதம் பெண்கள் நடக்கிறது. ஆனால் இதில் ஆம்பளைங்க வந்து நூற்றில் தொண்ணூறு சதவீதம் ஆம்பளைங்க வந்து பெண்களை ஏமாத்துறாங்க. எப்படின்னு கேட்டால், கஷ்டத்துக்கு கொடுத்தாலோ இல்லை ஏதாவது ஒரு குடுக்கல் வாங்கல் கொடுத்தாங்களோ, ஒரு மனுஷனுக்கு வந்து தெரிஞ்சு தான் கொடுப்பாங்க, தெரியாமல் கொடுக்க மாட்டாங்க. சரியா? தெரிஞ்சு கொடுக்குறது என்னன்னு கேட்டால், அப்படியும் அப்படியும் சில பேர் தான் தெரியாமல் கொடுக்குறது. மோஸ்ட் வந்து அதிகமானோர் வந்து தெரிஞ்சு தான் கொடுப்பாங்க. இவங்க தந்துடுவாங்க, இவங்களுக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, அவங்களோட குடும்பங்களை அறிஞ்சிருக்கலாம், அடிஞ்சு கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி என்ன மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஒரு வேறு ஒரு பிரச்சனைக்கு கொடுக்கலாம், ஒரு கார் உடஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லலாம், இல்லாட்டி ஒரு விசா அடிக்கிறதுக்குன்னு சொல்லி கொடுக்கலாம், ஒரு அவசரத்துக்கு நம்ம கொடுக்கலாம். அந்த கொடுக்குற நேரத்தில் அந்த காசை மீண்டும் கொடுக்கறதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் பண்ணுறாங்க. சரியா? எப்படின்னு கேட்டால், இப்போ இல்லை அப்போ இல்லை என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன் வாங்கலாம், கடன் வாங்கலாம். நான் கூட தான் கடன் வாங்குவேன். அல்ஹம்துலில்லாஹ், ப்ளீஸ் the Lord, எனக்கு யாருக்கிட்டையும் கடன் இல்லை பிள்ளைகளே. சரியா? நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியும், நான் சிம்பிளாக இருப்பேன். ஆனால் ரொம்ப மன நிம்மதியாக மன நிறைவாக இருக்கிறேன். என்னன்னு கேட்டால் கடன் இல்லை, கடன் இல்லை. என்னோட ஏதாவது க சாமான்கள் வேணும்னா என்னுடைய இதுகள் போனாலும் பரவாயில்ல, நான் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கிக்கிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தாரேன், இந்த மாதம் கொடுக்க இல்லாத அடுத்த மாதம் தாரேன், அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அதெல்லாம் முடியாது. என்னோட மனசு நான் நேராக போகணும், டைரக்ட். சிங்கராசின்னு சொன்னால் நான் வந்து சிங்கராசி, டைரெக்டாக போகணும், எனக்கு அப்படியே எக்ஸாக்ட்லியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம கொடுக்குறோம். ஆனால் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆகையால் எனது அன்பான பிள்ளைகளே, யாருக்கிட்டையுமே இந்த நாட்டில் வந்து அடுத்தவங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு தான் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும், இல்லை நீங்கள் ஒன்றாவும் உறவாடி இருந்தாலும் கூட ரொம்ப இந்த கொஞ்சம் தூரமாகவே இருங்க. கடன் கொடுக்குறதுலையோ காசு கொடுக்குறதில்ல, கடன் இல்லை காசு கொடுக்குறதில்ல. சரியா? அதாவது தெரியாத ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தாலும் வாங்கிக்கலாம், தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்தா வாங்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கிரிமினல் மூளைகளாக யோசிச்சு யோசிக்கிறது. ஆகையால் நீங்கள் நினைக்காதீங்க யாருமே இன்னொருத்தருடைய காசு பணத்தை வாங்கிட்டு. நம்ம எல்லாரும் இங்கே சட்டிப்பானை கழுவி டாய்லெட் கழுவி ராவு பகலாக தூக்கம் முழிச்சு இந்தா இந்த கையெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரியெல்லாம் சுரண்டி போயிட்டு கிடக்கிறதெல்லாம் எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு. என்றைக்குமே நான் சொல்கிறேன், யார் ஒருத்தர் வந்து பொம்பளைங்க விட்டு காசை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த இவனுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், ரத்த வாந்தி எடுக்கணும்.
வாழ்க்கையில் அந்த கொடுத்தவங்க நினச்சிக்கிட்டே இருக்கத்தட்டியும் அவங்க சாபம் விட கட்டியும் சரியா ரத்த வாந்தி வரும். இல்லாட்டி அவங்களுடைய குடும்பத்தில் என்ன மாதிரி பிரச்சனை வரும், இல்லாட்டி அவங்களுக்கு குழந்தைகளுக்கு இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இறைவனுடைய சாபங்களை நாம் எடுத்துக்கிற கூடாது. ஆகையால் யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் எடுங்க, எடுக்கிற மாதிரியே கொடுக்கறதுக்கு பார்த்துக்கோங்க. நல்ல நன்மைகளை செய்யுங்க. புல் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அது காற்று வரும். எனக்கு எல்லாம் எக்ஸ்பீரியன் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன்.